யாழ்ப்பாணத்தில் ஒண்டோக்கான் மில்க் ஷேக்கா?
French fry, popcorn chicken, chicken bowls, ஒரு ஐஸ்கிரீம் ஃபுல்லாக போடுவோம்.
கஸ்டமர்ஸ் வந்தபடியால் எங்களுக்கு சீட்டெல்லாம் போட்டுது.
5 ஸ்டார் ஹோட்டலில் கூட எங்களோட ஸ்டைலில் தான் செய்வாங்க. நடுத்தர மக்கள் வந்து குடிக்கணுமன்றதுக்காண்டி தான் நான் இந்த விலையில கொடுக்குறேன்.
அப்போ ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் ஒரு Juice கடைக்கு தான் வந்தாங்க. இந்த Juice கடையின் பேர் என்னென்னா யம்மி சிலோன். இந்த யம்மி சிலோனில் ஏற்கனவே நாங்கள் Juice எல்லாமே குடிச்சு பார்த்துருந்தோம். உண்மையாகவே டேஸ்ட் ஓகேன்னு தான் நான் சொல்லுவேன். அதை தாண்டி வாங்கின ப்ரைஸுமே வெளியிடத்தோட ஒப்படைக்க கொஞ்சம் குறைவண்டே சொல்லலாம். அப்படி இவங்க வேறு என்னென்ன அறிமுகப்படுத்திக்கிறாங்கன்னா popcorn chicken, chicken cheese ball, மற்ற ஃப்ரெஞ்ச் ஃப்ரை, இதெல்லாமே இவங்க புதுசாக அறிமுகப்படுத்திக்கிறாங்க. இதெல்லாத்தையுமே நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல போகிறோம். அதுக்கு முதல் இந்த Juice கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் ஆரியகுளத்தில், ஆரியகுளம் முடிவில் இந்த யம்மி சிலோன் கடை இருக்குது. இந்த கடையில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா என்ன பேர்?
விந்துஜன்.
மிந்து சார். என்ன இந்த கடையில் ஏற்கனவே நாங்கள் வீடியோ போட்டிருக்கிறோம். உண்மையாகவே டேஸ்ட்டாக கொடுக்குறீங்களா அண்ணா? இப்போ புதுசாக சில இதுகளை அறிமுகப்படுத்திக்கிறீங்க என்ன?
ஓ,
என்னென்ன
இப்போ வந்து முதல்ல சோட்டி டேஸ்ட் ஒன்றும் இல்லை தானே, ரோல்ஸ் மட்டும் தான் கொடுத்துட்டாங்க. இப்போ ஈவினிங் டைமில் French fry, popcorn chicken, chicken bowls அந்த மாதிரி ஐட்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணி.
சீஸில் என்ன?
ஓ, சீஸ் இல்லை,
சீஸில் அப்போ எல்லாம் நல்லா இருக்குமோ?
வேறு லெவலில் இருக்கு.
வேறு லெவலில் இருக்கும். அப்போ நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எதுண்டாலும் நேர்மையான முறையில் எங்களை மக்களுக்கு சரியோ புள்ளையோ டேஸ்ட்டோ இல்லையோ என்ன சொல்லுவோமா.
ஓ அதான் இல்லை, நீங்கள் உங்களுடைய நேர்மையான கருத்தை நீங்கள் உங்களுடைய இதில் வீடியோவில் சொல்லுங்கள்.
அப்புறம் நீங்கள் கோய்க்கக்கூடாது சொல்லலாம் என்ன.
அதில்
அப்போ அதுக்கு முதல் நாங்கள் ஜூஸுகளும் குடிப்போம் என்ன.
ஜூஸ்லேயும் வந்து 2-3 புதுசாக கொண்டு வந்துருக்கிறோம்.
2-3 புதுசு.
2-3 என்னென்னா நியூட்ரலாக கொண்டு வந்துருக்கிறோம்.
ஆ Okay.
And wonder cone milk ஷேக்னு சொல்லி ஒன்று கொண்டு, ஒண்டர் கோன் இருக்குது தானே, அதில் வந்து மில்க் ஷேக் பண்ணுறது.
எது? ஆ ஓகே ஓகே. ஆமாம், மில்க் ஷேக்.
ஓ, மில்க் ஷேக் அதில் அது
புதுசாக இருக்கு. இப்போ இந்த யாழ்ப்பாணத்துலேயே நோம்பலாக இல்லை அது என்ன?
ஓ
எவ்வளோத்துக்கு கொடுக்குறீங்களா? அது
அது வந்து 380 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஏன்னா ஒரு ஐஸ்கிரீம் ஃபுல்லாக போடுவோம்.
380. ஆ ஓகே.
அண்ட் ஐஸ்கிரீம் மேலே வேற வெட்டி கொடுப்போம். அப்போ அதால் வந்து அந்த விலை கொடுக்குறோம்.
ஆ அந்த விலைக்கு அதனால தான் வருது என்ன.
380.
ஆ கடைசி விலை.
அதுதான் எங்கள்கிட்ட கடைசி விலையும். அதை விட மேலே ஒன்றுமே இல்லை.
மேலே ஒன்றும் இல்லை.
யா யா அது வந்து
அப்போ நியூட்ரலா மில்க் ஷேக் அதை எவ்வளோத்துக்கு கொடுக்குறீங்க?
அதுவும் 350 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
350.
350.
ஆ ஓகே. வெளியில் வந்து ஒரு 500 ரூபா 550 போகுது. நீங்கள் என்ன 350 கொடுக்குறீங்க?
எனக்கு என்னென்னா எல்லாரும் குடிக்கணும், அந்த டேஸ்ட்டை எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் தான் அந்த எல்லாருமே ட்ரை பண்ண.
எல்லாரும் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஆ ஓகே.
என்னென்னா இப்போ வெளியில் வந்து இந்த இப்போ நான் சொன்ன ஜூஸிலே 700 750 ரூபாய்க்கு மேலே தான் கொடுக்குறாங்க.
ஆ ஓகே.
ஈவன் அங்கே வந்து எங்களோட ஈவன் 5 ஸ்டார் ஹோட்டலில் கூட எங்களோட ஸ்டைலில் தான் செய்வாங்க. ஓகே, எங்கள் நாங்கள் யூஸ் பண்ண இன்க்ரீடியன்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க.
அதால் வந்து இப்போ பெரிய பெரிய ஆட்களுக்கெல்லாம் வேறு வேறு ஷொப்புகள் இருக்குது. நடுத்தர மக்கள் வந்து குடிக்கணுமன்றதுக்காண்டி தான் நான் இந்த விலையில கொடுக்குறேன்.
அப்போ எல்லா யாழ் மக்கள் எல்லாருமே குடிக்கணுன்றதுக்காக தான் இந்த ப்ரைஸில் கொடுக்குறீங்க.
இந்த விலையில என்னோட நோக்கத்தில் நான் கொடுக்குறேன்.
அப்போ தரத்தில் ஏதாவது குறைகள் அப்படி இல்லை? அப்போ
இல்லை, அதுதான் சொன்னேனே, இப்போ தரம் வந்து அங்கே என்ன தரம் யூஸ் பண்ணுறாங்களோ அதே தான் நாங்களும் கொடுக்குறோம். ஓகே, ஈவன் இந்த வீடியோ பார்க்குற ஆட்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் இரண்டு ஆட்களுக்கு முன்னே காட்டி தான் நாங்கள் அடிக்கிறோம். நாங்கள் யூஸ்
காட்டிதான் நேராக. அப்போ நாங்கள் வீடியோலையும் காட்டலாம் என்ன?
இப்போ நாங்கள் வந்து ஒன்றும் மறைச்சு ஒன்றும் செய்யலை தானே, எல்லாமே குவாலிட்டியான ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுவோம்.
ஓகே,
ஐஸ்கிரீம் கூட நாங்கள் குவாலிட்டியான ஐஸ்கிரீம் தான் யூஸ் பண்ணுவோம். நார்மல் ஐஸ்கிரீம் எடுக்கிறதே இல்லை, ஏன்னா அந்த டேஸ்ட் வந்து அது கெடுக்குது.
கெடுக்கும் என்ன
அதால் வந்து அதான் சொல்கிறேனே, 5 ஸ்டார் ஹோட்டல்லையும் இதே ஸ்டைலில் இதே டேஸ்ட் தான் கொடுப்பாங்க. நாங்களும் அதே டேஸ்ட் தான் கொடுக்குறோம். ஆனால் விலை தான் வித்தியாசம். ஓகே, என்னென்னா எல்லாரும் குடிக்கணும்.
விலை வித்தியாசம்.
எங்களுடைய ஆட்களும் இந்த டேஸ்ட்டை அவங்களையும் பெரிய பெரிய ஆட்கள் தான் குடிக்கணும் மில்க் ஷேக் இல்லை தானே, நார்மலான ஆட்களும் குடிக்கணும்னு தான் நான் இந்த விலையில வச்சிருக்கேன்.
வாழ்த்துக்கள் அண்ணா, தொடர்ந்து இதே மாதிரியே கொடுங்க.
<laughs> ஓகே,
மற்ற என்னன்னா எங்களுக்கு இன்றைக்கு அந்த உங்களோட ஸ்பெஷல் இதில் ஒன்று காணும் நியூட்ரலாகவே இன்னும் நாள் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஆ ஒன்று நாங்களும் அடிச்சுக்காது. ஓகே
அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு எங்களை 2K சிலோனுக்கு எப்போவுமே பிடிச்சது சாக்லேட் மில்க் ஷேக். சாக்லேட் தானே, சாக்லேட் மில்க் ஷேக். அப்போ அந்த ரெண்டையுமே நீங்கள் எங்களுக்கு அடிச்சு தாங்க.
ஓகே.
இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டோம் வேணாம்.
ஆர்டர் பண்ண எல்லாம் வந்துட்டுது.
வந்துட்டு என்ன கொஞ்சம் லேட் ஆகிட்டேனே, கஸ்டமர்ஸ் வந்தபடியால் எங்களுக்கு சீட்டெல்லாம் போட்டுது.
ஆ
ஏன்னா அப்படி இங்கே கஸ்டமர்ஸ் வந்து கொண்டே இருப்பினோம் வேணாம்,
வந்தோண்டே இருப்பினும் ஏன்னா போக்குவரத்து மற்ற யூனிவர்சிட்டி பிள்ளைகள் எல்லாம் இங்கே வந்து வந்து போய்.
வந்து வந்து போயினா. இன்றைக்கு அப்படி நாங்கள் என்னென்ன ஆர்டர் பண்ணினாங்கன்னா இவங்கண்ட சிக்கன் ரோல் என்ன,
சிக்கன் ரோல், மற்ற ஃப்ரெஞ்ச் ஃப்ரை, மற்ற சிக்கன் சீஸ் பார், மற்ற
மற்றது சிக்கன் சீஸ் பால், மற்றது பாப்கார்ன் சிக்கன், இவங்களெல்லாம் இதெல்லாம் அறிமுகப்படுத்திட்டாங்க. மற்றது இவங்கண்ட பொண்டோக்கோன் மில்க் ஷேக், மற்றது எங்கண்ட நண்பனுக்கு பிடிச்ச சாக்லேட் மில்க் ஷேக்கும் ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
சாக்லேட். எல்லாரும் பொண்டை கோணம் இருக்கா குடிச்சு பார்க்க தானே.
குடிச்சு பார்க்க போறியா?
ஓ ஏன் அப்படி அப்படி சொல்லக்கூடாது.
இது உனக்கு தர மாட்டேன் போ, தரட்டுமோ?
ஓ அதான்.
சரி, அப்போ நான் ஃபர்ஸ்ட்டாக குடிக்கிறேன், பிறகு நீயா? சரி, நீயும் சாப்பிடு. என்ன இன்றைக்கு சோக கதையண்டா மெயின் விஷயத்தை வந்துட்டேன்.
அதான் மெயின் விஷயத்துக்கு வந்துட.
இன்றைக்கு என்ன சோக கதைன்னா, எங்க 2K Ceylon வந்து மச்சம் சாப்பிட மாட்டார்.
இது மச்சம் சாப்பிட மாட்டாரா?
அதனால இவ்வளத்தையும் நான் தான் வெளுத்து கட்ட போறேன்.
இவ்வளோ அம்பளா அம்பளா. இன்னைக்கு இது மட்டும்தான் என்னால் சாப்பிட முடியும்.
இந்த பாப்கார்ன் எடுத்து இப்படியே இந்த வெங்காயத்தோட வச்சு, வா, இந்த நல்லா இருக்கு. போத்தா பாருங்க, இன்னும் ஒரு நாள் வருவோம்.
என்ன சொல்லுது?
வா, இந்த நேரத்தில் வந்து சாப்பிட இன்னும் ஒரு ஃபீலாக இருக்கு. நல்ல ஃபீல் ஒன்று வருது. இங்கே வாங்க, சுத்த வேணா அந்த இயற்கையாக தான் இருக்கு. அது பின்னுக்கு ஒரு பீச் ஒன்று இருக்கு, ஆரியகுளம் பீச்.
அரியோட பீச். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ஓகே. ஆனால் கொஞ்சம் டைம் ஆனால லைட்டாக இதாகிட்டு உடனே வருவாங்க, உடனே சரியாக நல்லா இருக்கும்.
இப்படிதான் வீடியோ எடுக்க வந்தா இதோட ஒன்றும் செய்யலா. மற்றது இந்த சூப்பராக இருக்கு பாருமே.
பார்ப்போம் பொண்டகோன் இதை பார்ப்போம்.
நம்ம குடிக்கிறான் தாங்க, ஃபுல்லாக குடிச்சு முடிச்சிருவான் போலாம் கிடக்கு. எனக்கு என்ன பயமாக கிடக்கு. சூப்பராக இருக்கா? ஃபர்ஸ்ட் டைம் என்ன, ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம்.
நல்லா இருக்கு, உண்மையிலேயே நல்லா இருக்கு. ஒரு வித்தியாசமான டேஸ்ட் நல்லா இருக்கு.
ஆனால் இந்த வெப்பில் இருந்தே வருது இல்லை, அவ்வளோ ஒரு திக்காக இருக்கு. என்ன நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. இதை நானும் எடுக்கட்டு. ஆனால் கொஞ்சமாக தான் எடுக்கணும்னு சொல்லிட்டான்.
இது எங்களுக்கு பஞ்சம், இதான் இன்றைக்கு பஞ்சம். இன்றைக்கு இது மட்டும் பஞ்சம்.
பஞ்சம் இல்லை, தஞ்சம்.
இது மட்டும் தான் சாப்பிட முடியும்.
இப்படி அந்த சோஸில் ஒரு எடுத்துட்டு ஆ. ஆனால் எனக்கு உண்மையாக சொல்லணும்னா இன்றைக்கு ஒரு கவலையாக தான் இருக்கு. ஏன்னு ஓகே.
நான் சாப்பிட இல்லை, நல்ல உழுவமே இருக்குமே.
வெளியில அப்படி காட்டக்கூடாது.
அது சரி.
உள்ளு
நல்ல உழுவமே இருக்குமா?
வாங்கினா சீஸ் போல் சீஸ் அப்படின்றாரு. அந்த பிசுக்கவே சீஸ் பறக்குது. இந்த வேற லெவல். எவ்வளோண்ணா இது? 300 ரூபாய்.
6 பீஸ்.
6 பீஸ் வந்து 300 ரூபா தான். ரெண்டு பேரும் தான். நல்லா இருக்கு. இந்த இதுவும் அந்த வெங்காயத்தோட சாப்பிடுவோம். ம் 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 ஒன்று ஒன்று எடுக்கட்டா? இது அந்த சோஸில் விட்டு சாப்பிடுங்க. இது எப்படி இருக்கு?
ஓகே, குடிச்சு பாருங்க.
கோய்க்க மாட்டீங்களா?
லைட்டாக குடிங்க. கொஞ்சம் கொஞ்சம். ஆ ஆ
குடிக்கிறதுக்கு முதல்ல கொஞ்சம் கொஞ்சம் வேண்டா. என்னண்டா குடிக்க வேணாம். இந்த நீயே குடி. ம் இது கூட அந்த சின்ன பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவேன் நம்ம.
பொக்கம் சிக்கன்.
என்னென்னு சொல்கிறது, கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கு. அதே அளவு உள்ளுக்க அந்த வெந்தெல்லாம் நல்லா சாஃப்டாகவும் நல்லா இருக்கு.
நல்லா இதை குக் ஆயிருக்கா?
உள்ளுக்க நல்லா குக் ஆகிருக்கு. வாங்கண்ணா, எனக்கு பிடிச்சதுண்டா இந்த சீஸ் பால் தான், அதுவும் சிக்கன். அடுத்தது அவங்கள்ட்ட எல்லாமே விலை குறைவு.
விலை குறைவு.
இப்போ வெளி விலையோட ஒப்படைக்க ஒரு 100 ரூபா, 150 ரூபா இருந்தாலும் விலை குறைவாக இருக்கும். என்ன இந்த நேரத்தில் ஒரு கப்புள்ஸாக வந்து சாப்பிட்டா இப்படி இருக்குமே. ஏன் கோவிக்கிறீங்க? இதில் என்ன சோகம்னா நம்மட நண்பனுக்கு ஆள் இல்லை.
அவருக்கு இருக்கு.
அதான் சோக. இந்த வெங்காயத்தை கழிச்சு கழிச்சு சாப்பிட்டுட்டு இப்படி சோசையை எடுத்து சாப்பிட.
ஆமா.
நல்லா இருக்கு. இந்த ரோலையும் சாப்பிட்டு பார்க்கட்டேன். சிக்கன் ரோல் வந்து 100 ரூபா. இது வந்து 380 ரூபா. அதாவது பொண்டோகோன் மில்க் ஷேக் 380 ரூபா. மற்ற இது 350 தானே?
சாக்லேட்.
சாக்லேட் மில்க் ஷேக் வந்து 280.
200.
பார்த்தீங்களா, நாங்கள் 350 நினைச்சோம், 280. மற்ற இது வந்து 250. ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து ஒரு தட்டு 250. பாப்கார்ன் சிக்கன் வந்து 300. பாப்கார்ன் சிக்கன் வந்து 300. எல்லாத்துலேயும் ப்ரைஸ் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ நாங்கள் எல்லாம் ட்ரை பண்ணிட்டோம். என்ன உண்மையாகவே எங்களுக்கு ஓகேன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி வேறு எங்கேயாவது போய் எடுக்கணும், ரிவ்யூ போடணும்டா
ரிவ்யூ பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃபேவரட் ஸ்பாட்டுகள் இருக்கும், அதை எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்
கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவாக அதை எடுத்து போடக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கென்ன வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தந்து, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் தாங்க. இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். ஓகே, பாய்.